ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து நிறைய வேக்கண்ட் உள்ள ஜாப் தான், ஓகேங்களா? ஸோ அந்த போஸ்ட் ஆஃபீஸ் வேலை வந்து யாருக்கெலாம் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுக்கு எல்லாமே இன்னொரு நல்ல அருமையான வாய்ப்பு இது. இது வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பு, ஓகேங்களா? ஸோ இது 8 லெவல்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் நீங்கள் எந்த டீட்டெயில்ஸில் வர்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு PDF வந்து இப்போ ஷோ பண்ணுறேன். ஸோ இதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 31 ஜனவரி, ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ். அந்த லாஸ்ட் டேட் ஆஃப் அமௌண்ட் கட்டுறது, ரிசிப்ட் எடுக்கிறது எல்லா டேட்டுமே அதை கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதில் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து அந்த பே லெவல் 8 லெவல்ஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? எந்தெந்த லெவல் எந்தெந்த கேட்டகிரி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டும் இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதை பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு லெவலுக்கும் வந்து சேலரி எவ்வளோ வரும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. டோட்டலி வந்து 8 லெவல்ஸ். ஸோ 1 by 1 லெவலாக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ அந்த டிசபிள் பீப்புள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து என்ன காம்பன்சேஷன் இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலி பார்த்தீங்கன்னா 6506 வேக்கன்சி, ஓகேங்களா? ஸோ அதில் குரூப் பியில் எவ்வளவு, குரூப் பி நான் கெஜெட்டடில் எவ்வளவு, குரூப் சியில் எவ்வளவு அப்படின்றத பிரித்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து நம்ம இந்தியன் பீப்புள் அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. ஏஜ் லிமிட் வந்து அந்த டேட் வைஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ரிலாக்ஸேஷன் ஆஃப் ஏஜ் வந்து எந்தெந்த கேட்டகிரிக்கு எத்தனை இயர் ரிலாக்ஸேஷன் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இதில் எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா 3 லெவல்ஸை கண்டக்ட் பண்ண போகிறாங்க, ஓகேங்களா? ஸோ அதையுமே அவங்க கொடுத்துருக்காங்க. இதுக்கு எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னா இந்த கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, பேச்சுலர் டிகிரி இன்ன ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டி, இது மட்டும்தான். இதில் வந்து நீங்கள் ஏதாவது இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அந்த மாதிரி அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடாக நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல அட்வான்டேஜ், ஓகேங்களா? அப்ளை பண்ணுறதுக்கு இங்கே ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு அது எப்படி அப்ளை பண்ணுறதையும் அவங்க பின்னாடி இதே பிடிஎஃப்பில் கொடுத்துருக்காங்க. அந்த இது எக்ஸாமினேஷன் நீங்கள் எந்த சென்டரில் போய் எக்ஸாமினேஷன் எழுத போகிறீங்க அப்படின்றதையும் அந்த லிங்க்குள்ளே போய் தான் நம்ம அப்ளை பண்ணணும். ஸோ இதில் வந்து நமக்கு வந்து 8வது பிளேஸில் இருக்குது. 8வது பிளேஸ்லலாம் வந்து நம்மளுக்கு தமிழ்நாடு கவர் ஆகுது. சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி இந்த லிங்க்கில் தான் போய் நம்ம அப்டேட் பண்ணணும், ஃபார்ம் அப்ளை பண்ணணும், ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் வந்து 3 டயர்ஸில் நடக்குது. 3மே வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் தான். அதில் 4 நடக்குது. அதில் 1 மட்டும்தான் பென் பேப்பர் டெஸ்ட்டு. மித்தது எல்லாமே மேக்ஸிமம் கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக தான் கேட்க போகிறாங்க. ஸோ அதில் ஒவ்வொன்றிலையும் என்னென்ன கேட்போம், எப்படி என்ன மார்க்ஸு, எவ்வளோ டைமிங் எல்லாமே அவங்க கொடுத்துருக்காங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
இதில் ஃபஸ்ட் லெவலில் பாஸ் ஆகி போகிறவங்க இத்தனை மார்க் இருந்தால் தான் அடுத்த லெவல் அப்படின்னு சொல்லி இந்த டேட்டா என்ட்ரி டெஸ்ட் எல்லாமே அவங்க வைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து நம்ம பாஸ் ஆகி நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போனால் தான் அடுத்த எக்ஸாம் நம்ம எழுத முடியும். நம்மளுடைய வெரிஃபிகேஷனுக்கு வந்து ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி அந்த மாதிரி நார்மல் ப்ரூஃப் தான் கேட்குறாங்க. அதை வந்து நம்ம அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம TNPSCயில் அப்லோட் பண்ணுற மாதிரி இதுலேயும் வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதையும் நீங்கள் பார்த்து அதில் அப்லோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் வந்து எது இருக்கோ அதுக்கு வந்து நீங்கள் அந்த பாஸ்வேர்டை யூஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது எப்படி பண்ணணுன்றதை கொடுத்துருக்காங்க. ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணணும் அப்படின்ற rules and regulation step by ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கும் வந்து இவங்க கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லிங்க் அப்படியே காப்பி பண்ணி கூகுளில் போட்டு அப்ளை பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ அது என்னெல்லாம் கேட்கும், அந்த ஃபார்ம் அதுக்கு எப்படி ஃபில்லப் பண்ணணும் அப்படின்றத மட்டும் அவங்க அப்படியே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களே வந்து அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டாவது ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதையும் அந்த ஒன் டைம் யூஸ் பண்ணி அதை எப்படி அப்ளை பண்ணுறது, அது எப்படி வரும் அப்படின்றதையும் அவங்க கொடுத்துருக்காங்க எக்ஸாம்பிளுக்கு எல்லாமே. அவ்வளோதான். இதை கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிவிட்டு 100 ருபீஸ் ஃபீஸை கட்டிடணும். ஓகேங்களா? கொடுத்துட்டு நம்ம லாஸ்ட் டேட் 31 சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த லாஸ்ட் டேட்டுக்குள்ளே வந்து நம்ம அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணியிருக்கணும். அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒரு டீட்டெயில்ஸுமே இதில் இல்லை. ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா இந்த PDF ஃபார்மை நல்லா ரீட் பண்ணுங்கள். ரீட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இதுலேயும் கிட்டத்தட்ட வந்து 6000 வேக்கன்சி இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதில் மிஸ் பண்ணவங்க எல்லாருமே வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நாளைக்கு இன்னொரு வீடியோ கூட உங்களை சந்திக்கலாம். Thank you.